நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இதை தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சீரீஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் மேசத்தில் தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார் பன்னெண்டாம் இடம் என்று சொன்னால் செலவிடங்களை குறிக்கக்கூடிய இடம் மருத்துவ செலவாக கூட இருக்கலாம் மற்றபடி உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானும் பன்னெண்டில் இருக்கார் நாளுக்குடிய சூரியனும் பன்னெண்டில் இருக்கார் இதில் ராகு ஃபேவரபுளாக பதினொன்றில் இருக்கார் சனி பகவான் பத்தில் ஃபேவரபுளாக இருக்கார் ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு ராசிநாதனை தவிர இது எல்லாம் நல்லா இருக்கிறதால உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது காரியம் சாதிக்கப் போகிறீர்கள் வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையம் இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் ராகுவின் பிடியில் இருக்கிறார் பணம் வருமா வரும் ஆனால் கைக்கு வருவது காலதாமதமாகும் அதாவது குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்குமா இருக்கும் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ராகுவின் பிடியில் இருக்கிறதால ஒரு தன்னிச்சையாக இந்த புத பகவான் செயல்பட முடியாது மற்றபடி பண வரவு இருக்குமா இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி ஓரளவுக்கு இருக்கும் மற்றபடி நாலாம் இடத்தை ச குரு பார்க்கிறார் இது மிக மிக சிறப்பு ஆனால் நாலாம் இடத்து அதிபதி சூரியன் பன்னெண்டில் போய் அமர்ந்திருக்கிறார் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க பகையுணர்ச்சியோடு இருப்பாங்க இருந்தாலும் நாலாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது சிறப்பு ஓரளவுக்கு அவங்க அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்க சொத்து பொத்தில் இன்வெஸ்ட் பண்ண பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க இதுக்கெல்லாம் இந்த வாரம் உசிதமான ஒரு வாரம் நீங்கள் சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது இந்த ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையோடு இருங்க நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்துவத்தில் யாராவது ஆட்டையை போடலாம் அப்போது இது வரைக்கும் எனக்கு இருக்கு நீங்கள் தான் வேலை போட்டுட்டீங்க ஏன் இடத்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்ககிட்ட சண்டைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் நீங்கள் குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளைகளுக்கும் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வருமா அப்படின்னா இடர்பாடுகள் வரும் ஆறாம் குரு பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸுதான் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னா தாராளமாக போகலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிற ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினைகள் வரும் பிகாஸ் சனி பார்வை இருப்பதால் இல்லை வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது எதர் கான்ட்ரவர்சி வரலாம் இல்லை உடம்பு முடியாமல் போகலாம் மற்றபடி இடத்தை குரு பார்ப்பது வரா கடன்கள் வசூலாகும் இது வரைக்கும் ஒரு சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய பெண்டிங் இருக்குது வேண்டிய பாக்கி இல்லை நிறைய இதெல்லாம் வருமா வராதா அப்படின்னு ஒரு பெண்டிங்கில் இருந்ததெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா வந்து பைசல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு பைசல்லாம் மொத்தம் பைசல் இல்லை ஓரளவுக்கு வர வேண்டிய பா பாக்கி வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் குரு பார்வை இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மற்றபடி ஒரு சிலர் வேலை பார்க்குறவங்க இன்சூரன்ஸு எழுதி வச்சு அது இன்சூரன்ஸ் பண்ண கைக்கு வர்றதுக்கான க காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அதான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் மற்றபடி பத்தாம் இடத்தில் உங்களுக்கு செவ்வாய் சனி இருப்பதால் இந்த மெக்கானிசம் ஃபீல்டு அதாவது மெக்கானிக்கலாக இருக்கிறாங்க இல்லையா ஒரு மிஷின் ஆப்ரேட்டராக இருப்பாங்க ஒரு கம்பெனியில் முக்கியமான இடத்துல இருப்பாங்க அவங்க அவங்கள் அதுபோல் நண்பர்கள் அதுபோல் அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் சில நேரத்தில் கையில் காலில் மூஞ்சியில் அடிபடக்கூடிய ஒரு நிலை வரலாம் செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கிறதால இந்த மெக்கானிசம் ஃபீல்டு இவங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு தொழில் ஸ்திரத்தன்மை இருக்கும் தொழிலில் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் எதிர்பார்க்கலாம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான காலகட்டம் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது நீங்கள் வெளிநாடு போகணும் உயர்கல்விக்காக உத்தியோகத்துக்காக இல்லை சொந்த தொழிலுக்காக என்றால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாத்தியமாகும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் நிச்சயமாக இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு அதாவது வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது தந்தையால் செலவினங்கள் அசையா அதாவது தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு குரு பனிரெண்டில் இருப்பதால் ஒரு சிலர் அதாவது இந்த சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னோம் வண்டி வாகனங்கள் வாங்கி இதெல்லாம் சுப செலவு பிள்ளைகளுடைய கல்வி இதெல்லாம் சுப செலவு மற்றபடி உங்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச சூரியன் பன்னெண்டில் இருக்கிறதால எதிர்பார்த்த உங்களுக்கு சலுகைகள் இப்பொழுது கிடைக்காது காத்திருக்க வேண்டும் மற்றபடி ரிஷபராசிக்கு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்